சரி, காலையில எந்திரிச்சாச்சு, வீடு வாசல தூத்தொளிச்சாச்சு. சரி, ஒரு டீயை போட்டு குடிப்போம். அதானே பார்த்தேன், நீங்க இங்க தான் இருப்பீங்கன்னு தெரியும். ஏம்மா என்னடி டீ வேணுமா? இரு, ஒரு 10 நிமிஷத்துல போட்டு தரேன். ஏம்மா டீலாம் வேண்டாம். நான் நேத்து என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? ஐயோ தூக்கத்துல ஞாபகம் இல்லடி, சொல்லுடி. ஏம்மா இன்னைக்கு எல்லா வேலையும் நானும் சுசீலாவும் தான்மா பார்க்க போறோம். நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு. ஐயோ அதெல்லாம் வேண்டாம்டி, சும்மா கடடி. நீ ஏதோ விளையாட்டுக்கு சொன்ன நினைச்சேன். சும்மா இரு, நீ போய் நல்லா தூங்கு, நான் டீயை போட்டு கொண்டு வரேன். நீங்க இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டீங்க. கிளம்புங்க கிளம்புங்க. ஐயோ ஐயோ, இந்த பிள்ளை இருக்காளே. சரி சரி, என்ன செய்ய போற? நான் டீ போட்டு கொண்டு வரேன். சரிடி, நாங்க சோஃபால உட்காந்துருக்கேன். ம் சரிம்மா. காலையில டிஃபன், மதிய சாப்பாடு எல்லாமே நான் தான் செய்ய போறேன். நைட்டுக்கும் நாங்க தான். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா உங்களுக்கு லீவு. ஐயோ ஐயோ, சரி என்னம்மா செய்யுங்க. நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு நாளாச்சு நல்லா ரெஸ்ட் எடுப்போம். ஆமா ஆமா, அதைத்தான் நானும் சொல்றேன். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நீங்க ரெஸ்ட் எடுங்க. சரிடி, தள்ளாதடி. இப்படி சொன்னா தான் யாரா இருந்தாலும் கேக்குறாங்க. சரி, நம்ம வந்துட்டோம். சுசிலா என்ன செய்யறா? என்ன தூங்கிட்டு தான் இருக்காளா? ஏ சுசி, சுசி, என்னடி? வந்துட்டேன், பிரஸ் பண்ணிட்டு இருந்தேன். சரி சரி, நேத்து நம்ம பேசுனது ஞாபகம் இருக்குல்ல? ஆ இருக்கு இருக்கு. எல்லா வேலையும் இன்னைக்கு நம்ம தானே செய்ய போறோம். சரி, இப்போ முதல்ல என்ன செய்யணும்? நான் பாலை ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்துட்டு வந்து பாலை காய்ச்சிட்டு இருக்கேன். நீ டீயும் ஜீனி எங்க இருக்குன்னு பார்த்து அதை ரெண்டையும் எடுத்து கொடு, சரியா? எடுத்து கொடுக்கறதானே வேலை. சரி சரி சரி, கடகடன்னு எல்லா வேலையும் பார்க்கலாம் வா. ம் சரிடி. இதுதான் தேயிலை பாக்கெட் நினைக்கிறேன். 2 மணி நேரத்திற்கு பிறகு. ஏடி, எதுக்குடி இவ்வளவு பெரிய பாத்திரத்தை எடுக்க சொன்ன? இன்னைக்கு நம்ம நைட்டுக்கும் சேர்த்து பிரியாணி செஞ்சிடலாம், சரியா? சிக்கன் பிரியாணி அடி? ஆமா ஆமா, அப்பாவை காலையிலே சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த ஃப்ரிட்ஜில் தான் இருக்கு. சிக்கன் எடுத்துட்டு கழுவி வச்சிருக்கேன். அந்த சிக்கனை போட்டு நம்ம இன்னைக்கு பிரியாணி செஞ்சிடலாம், சரியா? ஒரே வேலையா முடிஞ்சிரும், சரியாடி? ஆ சரி சரி. அப்ப இந்த பாத்திரத்தை இங்க வைக்கவா? ஆ வை வை. ஏடி, முதல்ல என்னடி பண்ணணும்? சுசீலா, சுசி, ஏடி உன்னை யாரோ கூப்பிடுறாங்க பாரு. இது யாருன்னு பார்த்துட்டு வரேன். ஏய் வாடி வாடி பூமாரி, வா வா. ஓ பூமாரி வந்திருக்காளா? சரி சரி, நம்ம வரதுக்குள்ள முதல்ல அடுப்பை பத்த வச்சு எண்ணெயை ஊத்துவோம். என்ன சௌமியாக்கா, நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன் பூமாரி, நீ எப்படி இருக்க? ம் நல்லா இருக்கேன்க்கா. இன்னைக்கு என்ன உங்க சமையலாக்கா? ஆமா பூமாரி, நீயும் இருந்து சாப்பிட்டு போ, சரியா? ஆ சரிக்கா. என்ன செய்ய போறீங்க முதல்ல? இப்பதான் அடுப்பு பத்த வச்சு எண்ணெய் ஊத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் போடணும். ஓ சரிக்கா. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுமாக்கா? எப்படிக்கா கத்துக்கிட்டீங்க? எல்லாம் யூடியூப் பார்த்து தான் கத்துக்கிட்டது. ஆமா ஆமா, எனக்கு எங்க அக்கா ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காக்கா. ஓ நித்யா உனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காளா? அப்ப அவ நம்பரு எனக்கு தாயே. அவ நம்பர் என்கிட்ட இல்ல, டெலிட் ஆயிடுச்சு. உங்க அக்கா நம்பரை எனக்கு சென்ட் பண்ணு, சரியா? ஆ சரிக்கா. சரி, பேசிட்டே இருக்காத, அங்க பாரு என்ன காயுது. இப்போ என்னலாம் பண்ணணும்? ஏடி, அங்க இருக்கிற பொருள்லாம் எடுத்துட்டு வாடி. ஆ சரி சரி. ஏடி, வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும்டி. சரிக்கா, அப்புறம் வேற என்ன செய்யணும்? அப்புறம் மசால் பொடி எல்லாம் போடணும் பூமாரி. ஓஹோ, அப்படியாக்கா? சரி சரி, உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்குக்கா. <laughs> ஆமா ஆமா. ஏடி சுசி, நீ கொஞ்ச நேரம் கிண்டிட்டு இரு. நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து போட்டுட்டு இரு, சரியா? நான் இப்போ வந்துடுறேன். எங்க போற? இருடி, சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். ஆ சரி சரி. ஏடி, இது எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து மசால் பொடியும் போட்டாச்சு. அப்புறம் சிக்கன் தான் போடணும்னா. சரி, சிக்கன் அங்க ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து போடு. இந்த ஃப்ரிட்ஜ்லயா? ஆமாடி, வீட்ல எத்தனை ஃப்ரிட்ஜ் இருக்கு, அந்த ஃப்ரிட்ஜ் தான். சுசி, இதானே? ஆமாடி, கொண்டு வந்து போடு. ஏடி, வேற என்னெல்லாம் போடணும்? ஏடி, எனக்கு தெரியாதுடி, இதான் போடணும்னு நினைக்கிறேன். வேற என்னெல்லாம் போடணும்னு தெரியலையே. ஆனா பார்க்க கலர்ஃபுல்லா இருக்குடி. ஒயிட், கிரீன், ரெட், எப்பா செமையா இருக்குடி. ஏடி, அப்ப ப்ளூ கலர் தான் மிக்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்ப ப்ளூ கலர்ல ஏதாவது இருந்தா வந்து போடுடி. இரு, நான் எங்கேயாவது இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன். சரி சரி, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. இன்னைக்கு ஒரு ரெயின்போ கலர்ல ஒரு பிரியாணி செஞ்சு அம்மா கொடுக்கணும். எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி rainbow சிக்கன் பிரியாணி. எப்படி இருக்கு பேரு? ஏடி, உங்க வீட்ல ப்ளூ கலர்ல இதாண்டி இருந்துச்சு. இது என்னன்னு தெரியல. சரி, அப்படியே ஊத்து. சரிடி, ஊத்துறேன். ஏடி சுசி, இந்த கலரை ஆட் பண்ணோனே என்னடி எல்லாம் ப்ளூ கலர்ல மாறிடுச்சு. ஆமாண்டி, பார்க்கவே செமையா இருக்குடி. வாவ், இதாண்டி rainbow சிக்கன் பிரியாணி. என்னது, rainbow சிக்கன் பிரியாணியா? ஏடி, பார்க்க பார்க்க சாப்பிடணும் போல இருக்கேடி. ஒரு வாய் சாப்பிட்டுருமாடி. ஏடி, எங்க அக்கா காரி வரட்டும், அவகிட்ட இதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். ஆ சரி சரி. அப்ப சௌமியா அக்காவை கூப்பிடவா? கூப்பிடு கூப்பிடு. என்னோட திறமைய அவ பார்த்து வாயை பொளக்க போறா பாரு. ஆமாண்டி, எனக்கு இப்பவே ஜொல்லு வடியுது, எப்பண்டா இதை சாப்பிடுவோன்னு இருக்கு. பொறுமையா இருடி, தருவேண்டி. அப்ப அடுப்பு அமர்த்திட வேண்டியதானடி, இதை இறக்கி வச்சிருவோம். ஏடி, யூடியூப்ல சொல்லிருக்காங்கடி, இதை கொஞ்சம் தம் போட சொல்லுவாங்கடி. கொஞ்ச நேரம் அடுப்பை வேணா அமர்த்திட்டு இது மேல வேணா கொஞ்சம் தம் போட்டு வைப்போம். ஆ சரிடி. சௌமியாக்கா. ஆ இதோ வரேன் பூமாரி. ஏடி, நீ சொன்ன மாதிரியே உங்க அக்கா வான்னு வாயை பழக்காங்க பாரு. ஆமாண்டி ஆமா. ஏடி, என்ன கருமண்டி செஞ்சு வச்சிருக்கீங்க? கலரே வித்தியாசமா இருக்கு. என்னது, என்ன கருமமா? ஏடி, இதான் rainbow சிக்கன் பிரியாணி. என்னது, rainbow சிக்கன் பிரியாணியா? ஏடி, இதுல என்னடி ஒரே ப்ளூ கலர்ல இருக்கு? சிக்கன் பிரியாணி இப்படி அடி இருக்கும்? அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது. இதை நான் யூடியூப்ல பார்த்தா கத்துக்கிட்டேன். வா, இதை கொண்டு போய் அம்மாட்ட கொடுப்போம். ஏடி, பார்க்கவே வித்தியாசமா இருக்கேடி, சாப்பிட முடியுமா? உனக்கு பொறாமடி பொறாம. நான் நல்லா சமைச்சிட்டேன்னு பொறாம உனக்கு. ஆமா ஆமா, பொறாமையில பொங்க போறாங்க. சரி வா, கொண்டு போய் கொடுப்போம் அம்மாட்ட. சாப்பிட்டுட்டு என்ன சொல்ல போறாவளோ? காரி உன் மூஞ்சியே துப்ப போறான்னு நினைக்கேன். சீ, பொறாம பிடிச்சவா. நானே கொண்டு போய் கொடுக்கேன். என்ன இங்க சத்தம்? இந்த அம்மாவே வந்துட்டாங்க. ஏம்மா, இங்க பாருமா, நான் சஞ்சய் கிட்ட பேச போறேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் அங்கிட்டு போனேம்மா. போறதுக்குள்ள என்னமோ செஞ்சு வச்சிருக்கா. அதுவும் rainbow சிக்கன் பிரியாணியா. கன்றாவி என்னத்தையும் ஊத்தி வச்சிருக்கா பாருங்க. ஒரே ப்ளூ கலர்ல இருக்கு. என்னத்த ஊத்துறான்னு தெரியல. ஏடி, பார்க்கவே வித்தியாசமா இருக்கேடி. இதை சாப்பிடலாமா? ஏம்மா, நான் யூடியூப்பை பார்த்தாம்மா செஞ்சேன். நீ தைரியமா சாப்பிட்டு பாருங்க. அப்படியாடி? சரிடி, கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறேன். ஏம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா. ஏதாச்சும் நாய்க்கு பூனைக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் சாப்பாடு வச்சு கொடுத்து பாப்போம். அது உயிரோட இருந்துச்சுன்னா சாப்பிடு, நீ சாப்பிடு, இல்லைன்னா சாப்பிட வேண்டாமா. என்னது, என் சாப்பாடு இவ்வளவு கேவலமாவா சொல்ற? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஏம்மா நீ தைரியமா சாப்பிடு. எம்மா வேண்டாம்மா, எனக்கு பயமா இருக்குமா. ஏடி அவதான் என்னமோ யூடியூப் அந்த சொல்றாள், அதை பார்த்து நான் செஞ்சிருக்கா. அதுல தான் எல்லா பிள்ளைகளும் நல்லா தான் செய்றாளுக. இதையும் நம்ம சாப்பிட்டு பாப்போம்டி. அம், ஞம், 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 ஞம். டேஸ்ட் வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ ஒரு மாதிரி ஷாம்பு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கே. என்னம்மா சொல்ற, ஷாம்பு வாடை அடிக்கா? ஐயோ, என்னத்த கலந்தா? ஏடி என்னத்தடி கலந்த? சும்மா இருடி, நல்லா தான் இருக்கு. மறுபடி சாப்பிட்டு பார்க்க. ஒருவேளை அது என்னோட பிரம்மையா இருக்குமோ என்னமோ. அம், ஞம், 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 ஞம். உவா, உவா, உவா. ஐயோ எம்மா, என்னாச்சு? வாந்தி எடுக்க என்னாச்சு? ஏடி என்னடி தெரியலடி, கொமட்டிக்கிட்டு வருதுடி. ஏடி என்னத்தடி கலந்தீங்க? ஏய் பூமாரி, நீ தானே அந்த ப்ளூ கலர் பாட்டில் எடுத்துட்டு வந்த, அது என்ன பாட்டில்? பெரியம்மா, பெட்ரூம்ல அந்த ப்ளூ கலர் பாட்டில் ஒன்னு இருந்துச்சா, சரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடணும், white colour, red colour, green colour எல்லாமே இருக்கு, ப்ளூ கலர் மட்டும் மிஸ் ஆகுதேன்னு சொல்லி சுசி சொன்னாலா, நான் தான் போய் பெட்ரூம்ல இருக்கிற ப்ளூ கலர் பாட்டில் எடுத்துட்டு வந்தேன். என்னது, ப்ளூ கலர் பாட்டில் எடுத்தியா? ஐயோ, அது என்னோட ஷாம்பு பாட்டில், நான் புதுசா வாங்கிட்டு வந்தேன். அது ஏடி சோத்துல போட்டீங்க? ஐயோ, அது ஷாம்பு பாட்டிலாங்கும். ஏடி சுசிலா, கொஞ்சம் கூட வாடையே வரலையாடி உனக்கு. ஏடி ஸ்மெல்லே தெரியலடி. எம்மா மன்னிச்சிருமா, நீ தலை சுத்துற மாதிரி ஏதோ ஒரு வருதாம்மா உனக்கு? ஐயோ எனக்கு மயக்க மயக்கமா வருதே. ஏடி ரெண்டு மூணு வாய் வாயில உள்ள விட்டுட்டேன்டி, எதுவும் பண்ணிருமா? எம்மா வாமா, ஆஸ்பத்திரிக்கு வேணா போலாம். ஐயோ என் சோழிய முடிச்சிட்டாளுகளே. எம்மா சாரிம்மா, மன்னிச்சிருமா, யூடியூப்ல அப்படித்தாம்மா போட்டிருந்துச்சு, நல்லா போட்டிருந்துச்சு. போங்கடி அங்கிட்டு. ஐயோ அம்மா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஐயோ ஏடி ஆம்புலன்ஸ்க்கு போன போடுடி.